அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பொங்கல்லாம் முடிஞ்சு இன்றைக்கி காணும் பொங்கல்னு சொல்லுவாங்க. சில ஊருங்களில் பார்த்தீங்கன்னா ஆற்று ஆற்று திருவிழான்னு நடக்கும். ரொம்ப கோலாகலமாக இருக்கும். கரும்பு சாப்பிட்றதும் திருவிழா பார்க்குறதும் மக்களை பார்க்குறதும். ரெண்டாவது பெரியவங்க காலில் விழுந்து இன்றைக்கி ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அவங்க பெரியவங்களாக இருக்கிறவங்க பணம் கொடுப்பாங்க. இன்றைய தினம் பொங்கலுக்கு யார்கிட்டேயும் எல்லார்கிட்டேயும் காசு இருக்கும். எப்பேற்பட்டவங்க எவ்வளோ கஷ்டமாக இருக்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா அவங்க கையில் இன்றைக்கி பணம் வச்சுருப்பாங்க. இந்த திருவிழாக்கு போயிட்டு நல்லா சொ அழகாக செலவு பண்ணிட்டு வருவாங்க. அதே மாதிரி குடும்ப தலைவர் வீட்டில் இருக்கிறாங்கன்னா, இப்போ அப்பா இருக்கிறாங்க அம்மா இருக்கிறாங்கன்னா அப்பா அம்மா காலில் விழுந்திங்கன்னா அவங்களுக்கு இந்த உங்களுக்கு அந்த காசை கொடுப்பாங்க. அவங்க காசு கொடுக்கும் பொழுது நான் உங்களுக்கு சொல்கிறேன், காலில் விழுந்து அவங்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு காசை வாங்குங்க. ஸோ சொல்லுவாங்களா, தாயிற் சிறந்ததொரு ஒரு கோவிலும் இல்லைன்னு, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்த ஒருத்தவங்க தாய் தகப்பனை மதிக்கிறீங்களோ அவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி செல்வதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். ஒருத்தவங்களை நல்லா அந்த பெரியவங்களை மதித்து நம்ம எந்த வீட்டில் நம்ம மதிக்கிறோமோ அந்த வீடு சுபிக்ஷமாக இருக்கும். சரி, இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு தை வெள்ளி. தை வெள்ளிக்கிழமை ரொம்ப நல்ல விசேஷமான நாள். நம்ம வந்து அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வரலாம், மகாலட்சுமி கோவிலுக்கு போயிட்டு வரலாம். கோவிலுக்கு போகிறத உங்களுடைய கடமையாக நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் செய்யுங்க. இதில் எந்த ஒரு தவறும் நமக்கு வந்துடாது. நிறைய பேர் சொல்கிறீங்க, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே சண்டை நடக்குதுமான்னு. அந்த மாதிரி நினைக்காதீங்க. கோவிலுக்கு போகிறதுனால தான் சண்டை வர்றதுன்னு கிடையாது. ஏதோ ஒரு விஷயம் இருக்கும், அது சண்டை வரும். அந்த நேரம் யாராவது ஒருத்தவங்க அமைதியாக இருந்துட்டோம்னாலே போதும். இப்போ நான் வீடியோவில் மணி பிளான்ட்டில் இதை போடுங்க, வேண்டிக்கிட்டு போடுங்கன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அது ரொம்ப முக்கியம். ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நான். மணி பிளான்ட்டில் ஒரு ஒரு ரூபா நாணயம் இல்லைன்னா பதினோரு ரூபா நாணயத்தை புதைச்சி வைங்க. எல்லாருக்குமே மணி பிளான்ட்டுனாலே ஒரு நம்பிக்கைங்க. அதுவும் நிறைய பேர் இந்த இந்த ஒரு விஷயத்தையும் சொல்கிறது உண்டு. அது என்னென்னா, அடுத்தவங்க வீட்டிலேருந்து எடுத்துக்கிட்டு தெரியாமல் எடுத்துக்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சோம்னா நம்மளுக்கு பணம் பெருகுன்ற ஒரு பெரிய நம்பிக்கைங்க அது. அதை யாராலையும் உடைக்கவே முடியாது. நிறைய பேர் வீட்டில் மணி பிளான்ட்டு நல்லா தழைச்சி வளர்ந்துருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளே யோசிக்கலாம். நான் வந்து எங்கள் வீட்டில் சின்ன ஜாடியில் தான் நான் இதை வச்சுருக்கிறேன். திட்டமாக தான் ஒரு ரெண்டு வகை வச்சுருக்கிறேன் நான் அதில்.
இப்போ வந்து தழைச்சி நல்லா வெயிலில் இருக்கிற வெயில் வெயில் நல்லா படுதுனாலும் நல்லா வளரும். சும்மா தண்ணியில் நீங்கள் போட்டு வச்சாலும் வளரும். ஆனால் ஒரு சிலர் இப்போ சொல்கிறாங்க, தண்ணியில் போட்டு வைக்காதீங்க மணி பிளான்ட்டை, முடிஞ்ச அளவுக்கு மண்ணில் வளருங்கன்றாங்க இல்லைங்களா? அது உண்மைதான். தண்ணியில் வளர்க்குறத விடவே மண்ணில் வளர்க்குறது ரொம்ப நல்லது நம்ம வீட்டுக்கு. அதோடைய வளம், அதோடைய பலம் நம்மளுக்கு வந்து இப்போ மண் நம்ம வீட்டில் இருக்குது. ஒரு இப்போ ஒரு இதுவாக சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்ம இப்போ குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மண் அள்ளிக்கிட்டு வாங்க அப்படின்னு இப்போ சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஒரே ஒரு அந்த விபூதி இருக்கு இல்லைங்களா, அந்த கோவில்லேருந்து கொடுக்குற விபூதி, அதை எடுத்துகிட்டு வந்தால் கூட போதும். அதை எடுத்துகிட்டு வந்து நம் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் வாசப்படியில், நிலைவாசப்படியில் அந்த விபூதியோ இல்லை உங்கள் கோயிலில் மஞ்சள் கொடுக்குறாங்களோ இல்லை உங்கள் கோயிலில் என்ன கொடுக்குறாங்களோ அதை முடிச்சா கட்டி நிலைவாசப்படியில் கட்டி தொங்க விடுங்க. காவல் தெய்வம் நம்ம வீட்டுக்கு காவலாக இருந்து நம்ம வீட்டை காவல் காப்பாங்க குலதெய்வம் ஆகுங்க. சரி, மணி பிளான்ட்டில் என்ன போடணும், என்ன வேண்டிக்கணும்? நாளைக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிரன் ஓரையில் செய்யலாம், இல்லை மதியம் ஒன்று டு ரெண்டு செய்யலாம், இரவு நேரத்தில் செய்யலாம். அம்மா எங்கள் வீட்டில் மணி பிளான்ட் இல்லைன்றவங்க இப்போ இந்த வீடியோ பார்த்த உடனே கூட ஒரு பிளான்ட் வச்சு தான் பார்ப்போமே, நம்ம வீட்டில் ஏன் இந்த கடன், ஏன் இந்த பிரச்சனை, இந்த இந்த கடுமையான கடன் பிரச்சனை, எல்லாரும் ஒன்று ஒன்று நம்மளை சொல்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட பணம் காசு இல்லையே, நம்மளை மதிக்க மாட்றாங்களே, எங்கேயாவது யாராவது இப்போ நம்மளை விட பார்த்தீங்கன்னா நம்ம கூட பிறந்தவங்க நல்ல வசதி வாய்ப்போடு இருப்பாங்க, ஆனால் நம்மளை மதிக்க மாட்டாங்க. ஏன்னா நம்மக்கிட்ட பணம் காசு இல்லையே, அதுக்காக நம்மளை மதிக்க மாட்டாங்க. அப்போ இந்த நிலை மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்கிற எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இப்போ மணி பிளான்ட் வச்சுருக்குறோம். அப்படி இல்லாதவங்க பக்கத்தில் நான் இந்த செடிகள்லாம் விற்கிற இடம் இருக்கும் இல்லைங்களா, நர்சரின்ட்டு, இன்றைய தினத்தில் போய் கூட அந்த அந்த மணி பிளான்ட்டை ஒன்று வாங்கிட்டு வாங்க. அது எங்கே வச்சாலும் வளரும். இல்லை யாராவது அக்கம் பக்கம் இருக்குதுன்னா ஒரு கிளை எடுத்துகிட்டு வந்து ஒரு ஜாடியில் மண் போட்டு அதில் நட்டு வைங்க. இதை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக வீட்டில் மணி பிளான்ட் என்பது கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்க வேண்டும். இப்போது என்ன பண்ணணும், என்ன வேண்டிக்கிட்டு என்ன அதில் போடணும், கையில் வச்சுக்கோங்க. நான் சொல்கிறத எடுத்து ஒரு ரூபாய் நாணயத்தை கையில் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள், அது கூட கொஞ்சம் ஜவ்வாது பவுடரு, ஒரு கல் ஒரு ஒரு அளவுக்கு பச்சை கற்பூரம், இதை எல்லாத்தையும் கையில் வச்சுக்கோங்க. நான் சொன்னது ஜவ்வாது பவுடரு, மஞ்சள் தூள், அப்புறம் வந்து ஒரு பச்சை கற்பூரம், ஒரு ரூபாய் நாணயம், அது கூட இன்னும் ஒரு பொருள் சேர்க்கணும், மூன்று ஏலக்காய்கள் அது கூட போட்டு இது கையில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு தட்டில் இதை அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற பொருளெல்லாம் எடுத்து வச்சு முதல்ல மஞ்சத்தூள், அது கூட ஒரு ரூபாய் நாணயம், அது கூட பச்சை கற்பூரம், அது கூட ஒரு ஜவ்வாது பவுடர் கொஞ்சம், மூணு ஏலக்காய்கள், இது எல்லாம் சேர்த்து ஒரு தட்டில் வச்சுக்கிட்டு அந்த மணி பிளான்ட்டை உண்மையாக சொல்கிறேங்க, நீங்கள் நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. நம்ம நம்பிக்கை வச்சு இதை நான் செய்கிறேன். எனக்கு இந்த வருடம் முழுவதும் பணத்துக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கணும், எனக்கு வறுமை என்பது தொலைய வேண்டும், அட்லீஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாவது என் கடன் அடைய வேண்டும், என் கடனிலேருந்து நான் வட்டி கட்டுறதுலேருந்து நான் மீள வேண்டும் அப்படின்னு மகாலட்சுமி தாய்கிட்ட வேண்டிக்கோங்க. சாட்சாத் மகாலட்சுமியாகவே நம்ம அதை பாவிக்கிறோம் இல்லைங்களா? அதோ அந்த மணி பிளான்ட்டு கொஞ்சம் வாடினா கூட நம்ம மனசு கஷ்டமாயிடும். ஏன்னா அதுக்காக கவலைப்படாதீங்க, திரும்பி வேறு மணி பிளான்ட் எடுத்தாந்து நடுங்க, அதை எடுத்து போட்டுட்டு திருப்பி நடுங்க. நான் சொல்கிற மாதிரி நல்லா ஸ்ரீம் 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 ஸ்ரீம்ன்ற வார்த்தையை ஒரு நூற்றி எட்டு முறை உச்சரிங்க. அங்கே உட்காந்துக்கோங்க மணி பிளான்ட்டு கிட்ட. முடிஞ்ச அளவுக்கு மணி பிளான்ட்டை ஒரு ஒரு செடியாவது வீட்டுக்குள்ளே வளருங்க. நான் சொல்கிற மாதிரி அந்த வெயில் படுது இல்லைங்களா, ஜன்னல் திறந்து விட்டா வெயில் படுது இல்லைங்களா, அந்த இடத்துல கொஞ்ச நேரம் அந்த மணி பிளான்ட்டை வச்சுருந்தா போதும். அதுக்கு அந்த மணி பிளான்ட்டு கூட இந்த இப்போ த கையில் வச்சு நீங்கள் கும்பிட்டீங்க இல்லைங்களா, அதை அப்படியே போட்டுருங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, அந்த மணி பிளான்ட்டோட சேர்ந்து இந்த பொருளும் அந்த இடத்தையே நல்லா பாசிட்டிவ் வைப்ரேஷனாக மாற்றிடும். அந்த இடமே நம்மளுக்கு நல்ல பண வளம் மிக்க இடமா மாற்றும். நம்ம வீடே நம்மளுக்கு பண வரவு இருக்கிற மாதிரி ஆக்கும். நீங்கள் இதை நம்பிக்கையோட செஞ்சு பார்த்தா தான் தெரியும். ஒரு தரம் அந்த காசையும் அது கூடவே போட்டுருங்க. சும்மா போட்டால் போதும். அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றலாம், மஞ்சத்தூள். நான் சொல்கிற இந்த பொருள் எதுவுமே செடியை ஒன்றுமே பண்ணாது. ஏலக்காய் அதில் போட்டு வைங்க. ஏன்னா மணி பிளான்ட்டால் நம்மளுக்கு பணம் பெருகுன்ற நம்பிக்கை நம்ம பெருசாக வச்சுருக்கோம் எல்லாருமே. இந்த மணி பிளான்ட்டு வளரணும். நான் அதை பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஒரு இலை வரணும், ஒரு இலை எக்ஸ்ட்ரா வந்தால் கூட எனக்கு ஒரு சந்தோஷம் வரும். அந்த மாதிரி நம்மளுக்கு இருக்கும் இல்லைங்களா? எங்கள் ஏன்னா நான் இருக்கிற வீட்டில் கொஞ்சம் பால்கனி இல்லாத வீடு வச்சுக்கோங்களேன். அதனால் அதிகமாக பெருசாக வளராமல் திட்டமாக ஒரு ஒரு இலையாக குட்டி குட்டியாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். எனக்கு இந்த செடி இல்லாமல் இன்னும் ரெண்டு மூணு இடத்துல நான் வச்சுருக்கிறேன். எங்கெல்லாம் வெயில் படுதோ அங்கெல்லாம் நான் வைப்பேன். இதை நம்ம அந்த செடியில் நீங்கள் போட்டுருங்க. நாளைக்கு போடுங்க. நான் அதனால தான் இன்னைக்கு உங்களுக்கு செடியை மட்டும் வீடியோ எடுத்து காமிக்கிறேன். நாளைய தினத்தில் வெள்ளிக்கிழமை வளரும் நாள், பணம் செல்வம் வளரும் நாள். அந்த தினத்தில் நீங்கள் இதை போடும் பொழுது நிச்சயமாக சொல்கிறேங்க, பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. பணவரவு இருந்து கொண்டே இருக்கும், கடன் அடையும், வீட்டில் கஷ்டம் இருக்காது, வறுமை இருக்காது, எல்லாமே நீங்கள் மனசார வாங்குவீங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.